ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
ஆமா, ரெடி ஆயாச்சு பாருங்க.
பாருங்க, புடவை கட்டணும்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி காய் மாதிரி ஆயிட்ட வருது.
நல்லா சொல்ல வந்து பார்த்தா.
தம்பிக்கு என்னது, சட்டை ஒரு கலரு, பேண்ட் ஒரு கலரா?
மேல நீங்க இது இப்போ வேற ஏதாவது சட்டையாட்ட போடுங்க.
ஆமா, பனியன் போட்டு வச்சுக்கிறாங்க. கோயிலுக்கு போறப்ப வீட்டுல இருக்கிற ரஃப்யூஸ் போற பனியனாட்டு போட்டு வச்சு அது என்னது? இவங்க வித்தியாசமா பேண்ட் ஒரு கலர், சட்டை ஒரு கலர் இப்படித்தான் போடுவாங்களா?
அந்த பனி நீங்க சட்டை கழட்டிட்டா நல்லா தான் இருக்கு. அந்த சட்டை கழட்டிட்டாலே நல்லா இருக்கும், போதும்.
சரி, என்னமோ பண்ணு.
ஆமா.
கோயிலுக்கு போகும்போதுங்க வெறும் பனியன் போட்டு யாராவது போவாங்க? சட்டை எல்லாம் இல்லையா அவனுக்கு?
சட்டையெல்லாம் வெள்ளை சட்டை, அதை அப்படியே கரை பண்ணி வச்சிருக்கான். இருங்க ஒரு நிமிஷம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, என்னுடைய அவுட்ஃபிட் வெள்ளை கலர் பேண்ட்டு. கழட்டி பார்த்துட்டு இது நல்லா இருக்குது இல்லையா நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போகும்போது இப்படி தான் பனியனோட போவாங்களா? இப்படி தான் ரெடி பண்ணியிருந்தா.
உப்பசம் அடிக்குது, அவன் கச கசன்னு இருந்தா அழுவான், எனக்கு தூக்கம் வேற வந்துருமேன்ட்டு தான் சரி இப்படியே விட்டோம்னா ஃப்ரீயா இருப்பான் அப்படின்ட்டு தான்.
இதே நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், சட்டை போட்டு போகலாமா இது போட்டு போகலாமான்னு.
சரி சொல்லுங்க.
இங்கே பாருங்க, நான் வந்து வெள்ளை கலர் பேண்ட்டு சட்டை போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு, போலாமா?
போலாம்.
கிளம்பியாச்சு. நீ போயிட்டு கோயிலில் போயிட்டு விளாக் போடுறோம். நீ கெடா வெட்டி சாப்பிட்டு நல்லா இன்னைக்கு எங்கள் பாப்பா எல்லாரும் வருவாங்க.
இன்னைக்கு எல்லாரும் ஒட்டுக்கா இருக்க போறோம்.
ஆமாம், கூட்டு கெடா தான் வெட்டுறோம். ஆமாம், அங்கே போயிட்டு ஃபுல் விளாக் போடுறோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.